அனைவருக்கும் வணக்கம். போன வீடியோல பாபா எப்படி மசூதியிலிருந்து சாவடிக்கு வந்தாருன்றதையும், அந்த ஊர் மக்கள் ஷிரடி மக்கள் பாபாவை பாபா மேல எவ்வளவு பாசம், அன்பு, மரியாதை வச்சிருந்தாங்கன்றதையும், அணையா விளக்கை பற்றியும் லெண்டி தோட்டத்தை பற்றியும் பார்த்தோம். இப்போ இந்த வீடியோல பாபா மூன்று பேருக்கு, அதாவது மூன்று இளைஞர்களுக்கு கடவுளை அடைவது எப்படின்னு சொன்ன விஷயத்தையும், ஒரு ஏழை விறகு வெட்டிய பாபா ஏன் கடவுளா பார்த்தாருன்றதையும் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா ஒரு காட்டு பகுதியில பாபாவுக்கும் மூன்று இளைஞர்களுக்கும் நடுவுல நடக்குது. இந்த மூன்று இளைஞர்களுமே நல்லா படிச்சவங்க. இப்போ பாபா அவங்கள பார்த்து கேட்குறாரு, கடவுளை அடைவது எப்படி அப்படின்னு சொல்லி. அதுக்கு முதல் நபர் சொல்றாரு, அதாவது கடவுளோட அருளை பரிபூர்ணமாக பெறுவது வந்து நம்ம கையில தான் இருக்கு. எல்லாருமே அவங்கவுங்க எண்ணங்களையும் செயலாலையும் அவங்கள தன்னைத்தானே உயர்த்திக்கிட்டே வரணும். அப்பதான் நம்ம கடவுளோட அருளை பெற முடியும் அப்படின்னு சொல்லி முதல் நபர் சொல்றாரு. இப்போ இரண்டாவது நபர் சொல்றாரு, கடவுளோட அருளை பெற்று நம்ம சாதிக்கணும்னு நினைக்கிறது வந்து ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை. அவரோட அருளை வந்து ஈஸியாக நம்மளால பெற முடியும். அதுக்கு தேவை வந்து மனக்கட்டுப்பாடு மட்டும்தான். மனக்கட்டுப்பாடு இருக்கிற ஒருத்தவன் எல்லா செயலையுமே சரியாக தான் செய்வான். அதனால அவனோட வாழ்க்கையில முன்னேற்றம் எப்பயுமே வந்துக்கிட்டே இருக்கும். இறைவனுடைய அருளையும் ஈஸியாக பெறலாம் அப்படின்னு சொல்லி இந்த இரண்டாவது நபர் சொல்றாரு. இப்போ மூன்றாவது நபர் சொல்றாரு, உருவம் இருக்கிற ஒன்றை மட்டும்தான் எல்லாரும் கடவுளா நினைக்கிறாங்க. உருவம் இல்லாத அன்பை வந்து நம்ம மற்றவங்களுக்கு கொடுத்தா கடவுளோட அருள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஒரு விஷயம் நல்லதா கெட்டதான்னு பகுத்தறியும் திறனும் இருக்கணும், தூய்மையான எண்ணங்களும் இருக்கணும். தூய்மையான எண்ணங்கள் இருக்கிறவன் வந்து செயலையும் சரியாக தான் செய்வான். அதனால எப்பயுமே கடவுளோட அருள் வந்து அவனுக்கு கிடைச்சிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த மூன்றாவது நபர் சொல்றாரு. இப்போ இந்த மூணு பேருமே அவங்கவுங்களோட கருத்தை தெரிவிக்கிறாங்க. இப்போ பாபா பதில் சொல்றாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடவுளை அடையணும் அப்படின்னா உங்களோட கடமைகளை எல்லாம் சரியா செஞ்சுக்கிட்டே இருக்கணும், செய்தபடியே இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பாபா சொல்றாரு. அடுத்ததா அவங்க உடலாலையும் உள்ளத்தாலையும் தூய்மை நிறைந்தவர்களாக திகழணும். இப்படி இருந்தா இறைவனோட அருளை பரிபூரணமா பெறலாம் அப்படின்னு சொல்லி பாபா சொல்றாரு. அடுத்ததா இன்னொரு சில விஷயங்களையும் சொல்றாரு. யார் வந்து தன்னோட குருவையே உயிரா நினைக்கிறாங்களோ, குரு தான் முக்கியம், யார் தன்னுடைய குரு தான் எல்லாமே, குரு குருவை வணங்கியவராக குருவையே நினைச்சு ஒவ்வொரு காரியத்திலையும் செயல்படுறாங்களோ அவங்களும் கடவுளோட அருளை சுலபமா பெறலாம். அதே போல திட திட நம்பிக்கையோடையும் பொறுமையோடையும் உயர்ந்த ஒழுக்க நெறிமுறைகளோடையும் யாரெல்லாம் வாழ்றாங்களோ அவங்களும் கடவுளோட அருளை பெறலாம். அதாவது மூன்று விஷயங்களை பாபா சொல்றாரு. இப்படி பாபாவும் அந்த இளைஞர்களும் பேசிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு ஒரு விறகு வெட்டி வரான். இவங்க நாலு பேரும் இருக்கிறது ஒரு காடு இல்லையா? அந்த விறகு வெட்டி என்ன நினச்சிக்கிட்டான்னா, இவங்களுக்கு வந்து காட்டோட சூழலை பற்றி தெரியல போல, இல்லை இவங்க வழி தெரியாமல் இங்கே வந்துட்டாங்களா, இல்லை இவங்களோட நோக்கம்தான் என்ன, எந்த ஆவலில் இவங்க இங்கே வந்திருக்காங்க, இந்த காட்டுக்கு எதுக்கு வந்தாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி அவங்கள பார்த்து நினச்சிக்கிட்டே அவங்க கிட்ட போய் கேட்குறான்.
நீங்கள் வந்து காட்டுக்கு வந்து வழி தெரியாமல் வந்துட்டீங்களா, உங்களுக்கு வழி தெரியலையான்னு சொல்லி அந்த விறகு வெட்டி கேட்குறான். ஆனால் அதுக்கு அந்த மூணு பேருமே பதிலே சொல்லலை, எதுவுமே பேசலை. ஏன்னா படிக்காத இவனுக்கு நாம ஏன் பதில் சொல்லணும், அவன் பேசுறத கூட அவங்க பொருட்படுத்தவே இல்லை. நம்ம எவ்வளோ படிச்சிருக்கோம், நம்மளுக்கு தெரியாத காட்டை பற்றிலாம், இவன் வந்து தான் நம்மளுக்கு வழி காட்டணும் போல அப்படின்னு சொல்லி மனசுலேயே நினைக்கிறாங்க. இவங்களோட எண்ணம் எல்லாமே பாபாவுக்கு தெரியுது. பாபாவுக்கு தெரிஞ்ச உடனே இவங்க மூணு பேரும் அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, வாங்கடா நம்ம போய் காட்டு வழியை தேடி. இவங்க அந்த விறகு வெட்டியை மதிக்கவே மதிக்காமல் எங்களுக்கு எல்லாம் தெரியுன்ற மாதிரி காட்டில் வழியை தேடி போக ஆரம்பிக்கிறாங்க. பாபாவும் இந்த மூணு பேரோட சேர்ந்து போக ஆரம்பிக்கிறாரு. போய் காட்டில் இருக்க எல்லா பகுதியையும் சுற்றி சுற்றி பார்த்துட்டு எந்த அந்த இடத்துக்கு காட்டிலேருந்து வெளியே போகிறதுக்கு வழியே தெரியாமல் மறுபடியும் எங்கே ஆரம்பித்தாங்களோ அதே இடத்துல வந்து நிற்கிறாங்க. இப்போ அந்த விறகு வெட்டி இவங்கள பார்க்குறான். ரொம்ப பரிதாபமாக இருக்கு அவனுக்கு. ஓ, இவங்க வழி தெரியாமல் தான் திருப்பியும் வந்துட்டு இருக்காங்க. அவனே போய் மறுபடியும் இந்த மூணு பேர்கிட்டையும் பாபா கிட்டேயும் பேசுகிறான். என்னன்னா, உங்களுக்கு வழிகாட்டி இல்லாமல் நீங்கள் போனது தான் தப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறான் அவன். அதுக்கு அந்த மூணு பேரும் இப்போ திருப்பியும் இவன்லாம் ஒரு விறகு வெட்டி, இவனுக்கு வேற பதில் சொல்லணுமான்னு அமைதியாக இருக்காங்க. ஆனால் பாபா மட்டும் தலையசைக்கிறாரு. ஆமாம், நாங்கள் வழிகாட்டி இல்லாமல் போனதால தான் அப்படின்ற மாதிரி. அந்த விறகு வெட்டியை ஒரு அலட்சியமாக பார்க்குறாங்க. ஆனால் அந்த விறகு வெட்டிக்கு தெரியுது இவங்க நாலு பேருமே ரொம்ப பசியில் இருக்காங்க, பட்னியோடு இருக்காங்க அப்படின்ட்டு. திருப்பியும் அவன் வந்து தன்மையாக இவங்க கிட்ட பதில் பேசுகிறான். அதாவது கேட்குறான், நான் வந்து கொஞ்சம் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருக்கேன், நம்ம நாலு பேருமே சாப்பிட்லாமா, உங்களை பார்த்தாலே தெரியுது பசியோடு இருக்கீங்க அப்படின்ட்டு சொல்லி அவன் கேட்குறான். அதுக்கு வந்துட்டு அவங்க பதில் சொல்கிறத கூட எதிர்பார்க்காம கடகடன்னு ஓடி போய் ஒரு மரத்து மேலே ஏறி அங்கே இருக்க தேக்கு இலையெல்லாம் பறித்து நல்லா சுத்தம் பண்ணி அவன் எடுத்துகிட்டு வந்த அவிச்ச கிழங்கையும் தெனமாவில் பண்ண கொழுக்கட்டையும் எடுத்து நாலு பேருக்குமே பிரித்து வைக்கிறான். பிரித்து வச்ச உடனே அந்த மூணு பேருமே, அந்த மூன்று இளைஞர்களுமே அந்த அவன் வச்ச அந்த சாப்பாடை வந்து தொடவே இல்லை. பாபா மட்டும் சந்தோஷமாக சாப்பிட ஆரம்பித்தார். ஏன் இவங்க அதை சாப்பிட மாட்றாங்கன்னா, அவன் வந்து ஒரு தாழ்ந்த குலத்தை சேர்ந்தவன், தாழ்ந்த ஜாதியை சே சேர்ந்தவன், படிக்காதவன், இவன்கிட்டலாம் எதுக்கு நம்ம வாங்கி சாப்பிடணுன்ற மாதிரி ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ள. ஆனால் பாபாவை பொறுத்த வரைக்கும் அவன் கடவுளாகவே தெரிஞ்சான். அவன் அன்போட படைச்ச அந்த உண உணவை வந்து அவர் அமிர்தமாகவே பார்க்க ஆரம்பித்தார். பாபாவை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே அவருக்கு வந்து இவன் மேல் ஜாதி, அவன் கீழ் ஜாதி, இவன் வந்து பணக்காரன், இவன் ஏழை, அதெல்லாம் வந்து படித்தவன் படிக்காதவன் இந்த மாதிரிலாம் அவர் எந்த பிரிவினையுமே பிரித்து பார்க்க மாட்டார். அதனால அவன் கொடுத்த அந்த கொழுக்கட்டையும் தெனமாவையும் சந்தோஷமா பாபா சாப்பிட்றாரு. பாபா சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கை கழுவிட்டு வந்து பார்க்குறாரு. அந்த இடத்துல அந்த விறகு வெட்டி இருந்தான் இல்லையா, நின்றுட்டு இருந்தான் இல்லையா, அந்த இடத்துல அவனை காணோம்.
ரொம்ப தூரத்துக்கு போயிட்டு இருந்தான். ரொம்ப தூரம் இவங்க சாப்பிட்டு முடிச்ச உடனே அவன் ரொம்ப தூரம் போயிட்டான். போயிட்டு பாபா வந்து அவனை பார்த்து கையெடுத்து கும்பிடுறாரு. அவன் என்ன பண்ணுறான்னா, சரி சரி சாமி அப்படின்ற மாதிரி கையை தூக்கி உயர்த்தி போயிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி அவன் கையை காட்டுறான். இந்த இந்த இளைஞர்களோட கண்ணுக்கு வந்து அவன் ஒரு சாதாரண விறகு வெட்டியாக தான் தெரிஞ்சான். ஆனால் பாபாவோட கண்ணுக்கு பார்த்தீங்கன்னா அவன் கடவுளாகவே தெரிஞ்சான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இறைவனே வந்து தன்னோட கைப்பட எனக்கு உணவு தந்தாரேன்னு நினச்சி அவர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இப்போது இந்த கதையில் பார்த்தீங்கன்னா அந்த மூன்று இளைஞர்களை பார்த்து பாபா கடவுளை அடைவது எப்படின்னு கேட்ட உடனேவே ஒருத்தர் என்னடான்னா அவங்க எண்ணத்தாலையும் செயலாலையும் தூய்மையாக இருக்கணும், தன்னைத்தானே உயர்த்திக்கணும்னு, இன்னொருத்தர் மனக்கட்டுப்பாடோடு இருக்கணும்னு, இன்னொருத்தர் உருவம் இல்லாத ஒன்றுத்தை தான் கடவுள் நினைக்கிறாங்க, உருவம் இருக்கிறவங்களுக்கு அன்பை கொடுக்கணும், உதவி செய்யணும், எண்ணத்தாலையும் செயலாலையும் தூய்மையாக இருக்கணுன்றத வாய் வார்த்தையில் மட்டும்தான் பேசுனாங்க. ஆனால் ஒருத்தர் கூட அதை செயலில் காட்டல. அந்த ஏழை விறகு வெட்டியை ரொம்ப இலக்காரமாகவும் அலட்சியமாகவும் பார்த்தாங்க. அதாவது நம்ம தான் படித்தவங்க, நம்ம தான் பெரிய மேதாவி அறிவாளின்ற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு எண்ணம். இந்த மாதிரி எண்ணத்தோட இருக்கக்கூடாதுன்றதையும் இந்த கதையில் சொல்கிறாரு பாபா. யாரையுமே அலட்சியமாக பார்க்கக்கூடாதுன்றதையும் சொல்கிறாரு. அந்த ஏழை விறகு வெட்டி பார்த்தீங்கன்னா ஒன்றுமே படிக்கல அவன். ஒரு காட்டில் ஒருத்தவங்க தனியாக மாட்டிக்கிட்டாங்க, நம்ம தான் அவங்களுக்கு உதவி பண்ணணும், நம்ம தான் அவங்களுக்கு வழி காட்டணும்னு அவனே உதவி செய்ய முன் வந்தான். அதே மாதிரி அவங்க காட்டை சுற்றி வழி தெரியாமல் மறுபடியும் காட்டுக்குள்ளே வந்தப்ப அவங்க பசியோடு இருக்காங்க, பட்னியோடு இருக்காங்க, நம்ம தான் சாப்பாடு தரணும், நம்ம தான் அவங்களுக்கு உதவி பண்ணணும்னு உடனே ஓடி போய் அவங்க கிட்ட இருந்த அந்த கிழங்கையும் தெனமாவையும் கொழுக்கட்டையும் கொடுத்தான் இல்லையா? அந்த மாதிரி தான் நம்மளும் அந்த விறகு வெட்டி மாதிரி ஒரு பக்தர், நல்ல பக்தர்களாக இருக்கணுன்றது தான் பாபா சொல்ல வராரு. யாரையுமே அலட்சியமாக பார்க்கக்கூடாது, எல்லாருக்குள்ளேயும் கடவுள் இருக்காருன்றது தான் இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயம். பாபாவுக்கு நிறைய விதவிதமான பக்தர்கள் இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு விறகு வெட்டியும் ஒரு மிகப்பெரிய பக்தராக இருந்திருக்காரு அப்படின்றது இந்த கதையிலேருந்து தெரிஞ்சிருக்கும். அடுத்த வீடியோவில் ஒரு மிகப்பெரிய புகழ்பெற்ற அல்லோபதி மருத்துவர் எப்படி பாபாவோட பக்தராக மாறினாரு, பாபா எப்படி டாக்டராக மாறினாருன்றதை பார்க்க போகிறோம். நன்றி, வணக்கம்.